சில நேரத்தில் என்ன ஆகுது, இந்த வாழ்க்கையை வாழறதுக்கு நமக்கு சோம்பேறித்தனம், இதுல செயல்படுறதுக்கு சோம்பேறித்தனம். அந்த சோம்பேறித்தனத்தை என்ன பண்றது, அந்த முழு வாழ்க்கையை பற்றிய கருத்துக்களும் கிடைக்கும் பொழுது இந்த சோம்பேறித்தனத்துக்கு சப்பக்கட்டா அந்த கருத்துக்களை யூஸ் பண்றது. உதாரணம் சொல்லணும்னா, எல்லாமே பிரமை, எல்லாமே மாயை. இந்த சத்தியம் உங்களுக்கு ஆழ்ந்து புரிந்து கொண்டீர்களானால், எல்லாமே மாயை தான் அப்படின்னு ஆழ்ந்து புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, முழு வாழ்க்கையை பற்றி தெளிவு ஏற்படுவது மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையை எப்படி வேணா வாழறதுக்கான துணிவும் திறமையும் வந்துவிடும். ஆஃப்டர் ஆல் இது மாயை, இப்ப நான் விரும்பின மாதிரி இதை எழுதலாம்ப்பா அப்படின்ற தைரியம் வந்துடும். அதுதான் வரணும். அதுதான் யுக்த வைராக்கியம், இன்டெலிஜென்ட் வைராக்கியம். அப்படி இல்லாம எல்லாம் மாயை, இப்ப என்ன பண்ண போறோம், காலையில எந்திரிச்சு விடப்பா படுத்திருக்கலாம். நம்முடைய சோம்பல் தனத்திற்கு இந்த கருத்துக்களை சப்பைக்கட்டாக கட்டுவது, அது பந்த வைராக்கியம். அது நிஜமான சத்திய வாழ்க்கை அல்ல, ஆன்மீக வாழ்க்கையும் அல்ல.
கிருஷ்ண ஜென்மாஷ்டமி பகவானின் நேரலை தரிசனம் 17 ஆகஸ்ட். இணையுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.